Was smiled.
I was laughed.
I was laughed.
Okay, நான் சிரித்துக் கொண்டிருந்தேன்.
I am
I am.
I was laughing.
I am laughing.
I was laughing. சிரித்து கொண்டு. இது வந்து
சிரித்துக் கொண்டு.
Laughing.
இது 6னா இது என்ன நம்பருங்க? அது வேற மீனிங்கே வேற. இது பாருங்க, மீனிங்கே வேற. 16, இந்த 6க்குரிய 16 கிடையாது. இது அப்படியே எடுத்து கீழே கொண்டு வாங்க. 16 எப்ப வரும்? I was laughed by him. I was laughed by. இதை அப்படியே விடுங்க. இந்த I was லாஃப்ட்னா நான் சிரிக்கப்பட்டேன், நான் சிரித்துக் கொண்டிருந்தேன். இதுக்கு மீனிங் புரியுதா இல்லையா உங்களுக்கு? இதுக்கு மீனிங் புரியுதா இல்லையா?
புரியுது.
ரைட். இது அப்படியே ஆப்போசிட்.
இது நான் சிரிக்கிறதா அடுத்தவங்களால் சிரிக்கப்பட்டோம்.
I understood.
ஏன் தெரியுங்களா? I was ஏன்னா இந்த ஐயை நீங்க மாத்தாம விட்டுருக்கீங்க பாத்தீங்களா? ஐயை மாத்தி இருக்கணும். மாத்தினா மீனிங் ஒண்ணு. I was laughed by the group. The group, the group, அந்த குரூப்பை நீங்க போடணும். லாஃப்ட் அட் மீ, அட்டு போடுவாங்க, அட் மீ, அவ்வளவுதான். அந்த குரூப் என்னை பார்த்து ஏளனமா சிரிச்சது. நான் அந்த குரூப்பால் ஏளனமாக சிரிக்கப்பட்டேன். ஓகே, சோ இன்னும் வந்து சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்குறேன். இது பாருங்க. நான் சாப்பிட்டேன்.
I ate.
I ate.
நான் புலியால் சாப்பிடப்பட்டேன்.
I was ate by tiger.
I was, நல்லா பாருங்க. I was
I was eaten
Eaten.
Eaten. Ah, I was eaten.
by
by the tiger, by the tiger. வா, நல்லா பாருங்க எப்படி மாறுது பாத்தீங்களா? எப்படி மாறுது பாத்தீங்களா? ஏன்னா இந்த சப்ஜெக்டை மாத்தல, நம்ம எங்கேயோ ஒரு மீனிங் கொண்டு போகுது ஆப்போசிட்ல. டைகர் ஏட் மீ, பாருங்க, டைகர் என்ன சாப்பிட்டுச்சு. நம்பர், இது நம்பர் என்னங்க? அந்த இது ஒன்னே ஒண்ணுதான், ஒரே தான் வரும். 5. I was eaten by the tiger. 60. இது புரியுதா புரியலையா? இந்த ஐயே இதெல்லாம் வச்சு பண்ணாம இதை மட்டும் வச்சு பாத்தீங்களா? இதை மட்டும் வச்சு பண்ணீங்க பாத்தீங்களா? இதை வச்சுதான் இது 16 டிசைட் பண்றீங்க. வேர்பை வச்சுதான், இதை வச்சுதான் இது 5ன்னு டிசைட் பண்றீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன். புரியுதா புரியலைங்களா? கஷ்டமா இருக்கா? கஷ்டமா இருக்கா?
கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நாங்க கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணா வந்துரும்.
வந்துரும். இப்ப
வந்துரும், ஷியோரா வந்துரும்.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
I saw.
I
நான்
I saw.
saw.
பார்க்கப்பட்டேன், நான் பார்க்கப்பட்டேன்.
பார்க்கப்பட்டேன்.
I have seen.
I was seen.
வராதே வராதே, இது வரல வச்சு.
I had seen.
I was seen.
I had seen.
I was seen.
I was seen. அப்பாடா, இதுக்கு இது வேற மீனிங், இது ஒரு ஆப்போசிட். என்ன யாரோ பார்த்தாங்கன்னா I was seen. நான் பார்த்தேன்னாக்கா ஐ சா. இது வந்து ஒரு இடத்துல ஃபைங்கிற மீனிங்ல வேற ஒரு மீனிங்ல வருது. நான் பார்த்தேன், நான் பார்க்கப்பட்டேன்னா PASSIVE வாய்ஸ்ல வருது. இப்ப பாருங்க, ஐ, இப்ப சொல்லுங்க இது எப்படி? ஐ சாகும்.
I saw him.
ஐ சாகும் வந்து ஐ சா, ஐ சாகும்.
நான் அவனை பார்த்தேன்.
நான் அவனை பார்த்தேன்.
அவன் என்னால் பார்க்கப்பட்டான். இப்ப பாருங்க, he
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 by me. இங்க பாருங்க, இதுதான் was seen.
was
Was seen.
Seen. இது ரெண்டும் ஒரே மீனிங், ஞாபகம் இருக்கா? இது புரியுதா? ஐ சாகும், அவன் என்னால் பார்க்கப்பட்டான், இது ரெண்டும் ஒரே மீனிங். ஆனா இது ரெண்டும் ஒரே மீனிங் இல்ல. இது ரெண்டும் ஒரே மீனிங் இல்ல, ஆப்போசிட் மீனிங். புரியுதா? புரியுதுங்களா? புரியுதுங்களா? மேஜிக் புரியுதுங்களா? ஐ
நான் பார்த்தேன், நான்
புரியுது.
நான் பார்க்கப்பட்டேன்.
பார்க்கப்பட்டேன்.
இது ரெண்டுத்துலயும் பாக்குறது யாருங்க? இது ரெண்டுத்துலயும் பாக்குறது யாருங்க?
இன்னொருத்தன் I saw him. நான் அவனை பார்த்தேன்.
இல்ல, ஐ சாகும்லயும் பார்த்து, இது ரெண்டுத்துலயும் பார்த்தது யாரு?
நான் தான். Subject. I.
பார்த்தது யாரு?
ஐ, நான்.
நான்.
அவன்.
அவன், அவன்.
நான்.
நான் தான் பார்த்தேன்.
அவன்.
இது ரெண்டுத்தையும்
நான்.
நான் தான்.
பாருங்க, இது ரெண்டுத்துலயும் பார்த்தது நானு, ரெண்டும் ஒண்ணு.
நான், நான்.
இதுல பார்த்தது நானு, இதுல பார்க்கப்பட்ட நானு. I was வேற யாரோ, I was வேற யாரோ பார்த்தாங்க, நான் பார்க்கல. புரியுதா? புரியுதா? இதுதான் ஆங்கிலத்தில் உள்ள மிகப்பெரிய விஷயம் வந்து, ஆங்கிலத்தில் உள்ள பெரிய விஷயம் வந்து நம்மள கஷ்டப்படுத்துற ஒரு விஷயம்.
புரியுது, புரியுது, புரியுது.
இந்த புரிதல் இருக்கணும். இந்த புரிதல் இருக்கணும். இது புரியுதா? வேற யாரோ பார்த்தாங்க, I was seen by him. போடவா? போடவா? I was seen by ஹிம்னு போடவா? அது வேணா போடலாமா? அப்ப யார் பார்த்தது? ஹீ பார்த்தது இல்லைங்களா? அவன் தான் பார்த்தான். இங்க வந்து ஐ பார்த்திருக்கேன். புரியுதா? புரியுதுங்களா? இங்க அப்படி இல்ல, ரெண்டுமே ஐ தான். சப்ஜெக்ட மாத்திட்டு பாத்தீங்களா? சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டா போயிட்டு ஆப்ஜெக்ட் சப்ஜெக்டா போச்சா? இப்ப
One.
நான் திட்டப்படுகிறேன். யாரும் என்ன திட்டுறாங்க, என் பாஸ் என்ன திட்டுறாரு, நான் திட்டப்படுகிறேன். நான் திட்டப்பட்டேன்னு போடுங்க. திட்டப்பட்டேன், ஸ்கோல்டு. இந்த வார்த்தை வந்து ஸ்கோல்டு, scolded, scolded.
I was
நான் திட்டப்பட்டேன்.
He was scolded.
I was scolded by the boss.
Scolded.
Boss நம்ம விட்டுருங்க. நான் திட்டினேன்.
I scold.
I scolded.
I scolded.
I scolded.
I scolded. போடுங்க போடுங்க. இப்ப ரெண்டுத்துக்கும் வருது. I was scolded by my boss, by the boss. I scolded. The boss scoldedன்னு தான் வரும். புரியுதுங்களா? ஒரே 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 நிமிஷம்.
The boss scolded மீன்னு தான் வரும். புரியுதா? இது புரியுதுங்களா?
By me.
I was scolded, but I scolded. பாருங்க, I scolded the boss. நான் வந்து வேலையை விட்டு போறேன், ஒரு வாட்டி திட்டிட்டு போறேன்னு பாஸ் திட்டிட்டு போறேன். I scolded the boss. இப்ப the pass போடுங்க. இப்ப புரியுதுங்களா நான் இப்ப பண்ணது? The boss was scolded by me. புரியுதா?
By me.
அவ்வளவுதான். இப்பதான் யார் யாரை திட்டினாருங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும், ரொம்ப தெளிவா இருக்கும். ஆக்டிவ் வாய்ஸ் PASSIVE வாய்ஸ் மட்டும் இல்ல, ஒரிஜினல் இங்கிலீஷ்லயே the am, is, are, was வேற இது பண்றது கஷ்டம். Last 10 minutes, we have last 10 minutes here. உங்களுக்கு இந்த 2 நாள்ல ஆங்கிலத்தை பத்தி ஒரு கோணத்தை மாத்தி விட்டுருப்பேங்கிறது எனக்கு நம்பிக்கை கட்டாயமா இருக்கு. பாருங்க, நம்பிக்கை இருக்கு. I have confidence, right? இதுல அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஐ, இந்த ஹாவ் பதில் ஆம் போட்டீங்கன்னா I am confident. Okay, confident. இப்போதைக்கு இந்த இது மாதிரி இதோட வச்சு ஒரு வாட்டி நிப்பாட்டுவோம். பட் அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து சில விஷயம் நம்ம கத்துக்கிட்டோம் இன்னைக்கு ஒரு 6 மணி நேரத்துல. இந்த வாக்கிய அமைப்புல நான் சொன்ன மாதிரி ப்ரொனவுன்.